மங்கையின் செங்கையில் வர்ண கரங்கோர்த்து அங்கம் மெலிந்திடவே, ஏ வனத்து கிளி எங்கும் பறந்தோடி வா.
செய்யார் தன்னானம் தானானம் தான் நன்னே நானானம் தான் நன்னே நானே நன்னா. ஓ தன்னானம் தான் நன்னே நானே நன்னா.
அட மங்கையின் செங்கையில் வர்ண கரங்கோர்த்து அங்கம் மெலிந்திடவே, ஏ வனத்து கிளி எங்கும் பறந்தோடி வா.
செய்யார் அன்பாய அரசாட்சி செய்திடும் மங்கைய ஆனால் இதை கேளம்மா. என் மைத்துனனேனோ இப்படி நின்றான்.
அடி குங்கும பொட்டுக்கும் கூந்தல் அழகுக்கும் கூட வருவாயடி. ஏ வள்ளி நீ கூட வருவாயடி.
செய்யார் எத்தனை நேரமா இப்படி நின்றானோ எனக்கு தெரியவில்லை. வள்ளி ராணி இங்கே அழைத்திடம்மா.
அடி மஞ்சள் முகத்துக்கும் மங்கை அழகுக்கும் வள்ளியே நீ வருவாய். எனதன்னமே வள்ளியே நீ வருவாய்.
செய்யார் ஆகாது ஆகாது அவன் பேச்சை பேசாதீர் அப்பாலே கையே நில்லம். நானே அப்பாலே கையே நில்லம்.
அட கோட்டை சரட்டுக்கும் கோண கேரப்புக்கும் கூட வருவேனடா. அட விடுவா கூட வருவேனடா.
பார்க்க பரிதாபமாக தோணுது பாவையே நீ கேளம்மா. வள்ளி ராணி பாவையே நீ கேளம்மா.
அடி கைய ரெண்ட வீசி கண்டபடி வேஷ கொண்டவள் நான் அல்லடா. அட விடுவா கொண்டவள் நான் அல்லடா.
அரைந்து வருடம் அரண்மனை வந்தும் இவன் காணதொன்றும் பார்க்கவில்லை. அதனால் இவன் ஏனென்றும் கேட்கவில்லை.
நான் வந்தாவே பாட்டு முடிஞ்சிடும், கவலைப்படாதீங்க. முன்னாடி இருந்து பின்னாடி வந்து பாட்டு
நிகழ்ச்சி நிறைவாக
ஆ, அவ்வளோதான்.
துண்டு பாட்டு.
ஆடும்போது நான் முன்னாடி போயிடுறேன். ஏங்கா?
ஆமாங்க. அட பட்சிகளா பறவைகளா வந்திடாதீர், அந்த பாவை வள்ளி கவுனெறிந்தா மாண்டிடுவீர்.
செய்யார் தன்னே நானே நன்னே நானே நன்னா. தன்னம் தானே நானே நன்னம் தானே நன்னா.
அட பட்சிகளா பறவைகளா வந்திடாதீர், அந்த பாவை வள்ளி கவுனெறிந்தா மாண்டிடுவீர்.
செய்யார் தன்னே நானே நன்னே நானே நன்னா. தன்னம் தானே நானே நன்னம் தானே நன்னா.
அட மாடப்புறா மயிலினங்கள் வந்திடாதீர், அந்த மங்கை வள்ளி கவுனெறிந்தா மாண்டிடுவீர்.
செய்யார் தன்னே நானே நன்னே நானே நன்னா. தன்னம் தானே நானே நன்னம் தானே நன்னா.
அட சின்ன சின்ன சிட்டுகளா வந்திடாதீர், அந்த சின்ன வள்ளி கவுனெறிந்த மாண்டிடுவீர்.
செய்யார் தன்னே நானே நன்னே நானே நன்னா. தன்னம் தானே நானே நன்னம் தானே நன்னா.
அட கண்ணங்களா காகங்களா வந்திடாதீர், அந்த கன்னி வள்ளி கவுனெறிந்த மாண்டிடுவீர்.
செய்யார் தன்னே நானே நன்னே நானே நன்னா. தன்னம் தானே நானே நன்னம் தானே நன்னா.
அட அண்ணங்கௌதாரிகளா வந்திடாதீர், அந்த அழகு வள்ளி கவுனெறிந்த மாண்டிடுவீர்.
செய்யார் தன்னே நானே நன்னே நானே நன்னா. தன்னம் தானே நானே நன்னம் தானே நன்னா.
செய்யர் கால்கள் நோகுதம்மா, கொஞ்சம் கருணை காட்டம்மா, இந்த காருலகை ஆளுகின்ற அல்லிராணியே.
செய்யார் தன்னே நானண்ணா. தன்னம் தானே நானண்ணா. தன்னம் தானே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்யர் கால்கள் நோகுதம்மா, கொஞ்சம் கருணை காட்டம்மா, இந்த காருலகை ஆளுகின்ற அல்லிராணியே.
செய்யார் தன்னே நானண்ணா. தன்னம் தானே நானண்ணா. தன்னம் தானே நன்னே நானே நன்னம் தானே நானண்ணா.
செய்யர் அக்கினிக்கு பயந்து நான் அஞ்சி ஓடி வந்தேன். அந்த அனதினால் குற்றம் என்ன மேனி வாடுகிறேன்.
செய்யார் தன்னே நானண்ணா. தன்னம் தானே நானண்ணா. தன்னம் தானே நன்னம் தானே நன்னே நானே நானண்ணா.
ஐயா, மதுரை ஆளுகின்ற அந்த மங்கைய நீ கேளு. இந்த மன்னவன் முகம் வாடி நிக்க வம்புகள் செய்யாதே.
செய்யார் தன்னே நானண்ணா. தன்னம் தானே நானண்ணா. தன்னம் தானே நன்னே நானே நன்னம் தானே நானண்ணா.
செய்ய தன்ன நன்னா நன்னா, அதன்னான் தானே நானண்ணா, அதன்னான் தானே நானே நானே நானண்ணா.
செய்யார் ஓலை கண்டவுடன் நான் ஓடி இங்கு வந்தேன். அடி குற்ற கோபங்கள் எந்தனுக்கோ ரட்சிப்பாய நீ.